எல்லோருக்கும் வணக்கம். 90s Tamizha சப்ஸ்கிரைபருக்கு எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து ஒரு நண்பர் கேட்டிருக்கீங்க, ஆர்கே பற்றி ஏதாவது நியூ அப்டேட் இருக்கான்னு. நான் அன்றைக்கே லாஸ்ட்டாக சொல்லிட்டேன். அது வந்து என்ன ஆச்சுன்னே தெரியல, முழுசாக முடிஞ்சிருச்சு. அந்த இருந்த ஆஃபீஸ் கூட மாறிடுச்சு. அங்கே ஏதோ வேறு ஏதோ கம்பெனி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் போகும்போது பார்த்தேன். மற்றபடி எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, எதுவுமே இந்த வரைக்கும் அப்டேட் ஆகலை. அதனால தான் நாம் ஏமாந்துட்டோங்கிறத நம்ம உறுதியாக தெரிஞ்சுக்கணுன்னு தான் லாஸ்ட்டாக அந்த வீடியோ க்ரியேட் பண்ணி போட்டேன். அவ்வளோதான் நண்பர்களே, வேறு ஒன்றும் இல்லை இந்த விஷயத்த சொல்கிறதுக்கு. அடுத்த டாபிக் ஒன்று பேசணும். எதுவும் பழைய விஷயத்தை கிளறன்னு எதுவும் நினைக்க வேணாம். ஒன்றே ஒன்று, வின்ஸ்டார் இந்தியாவில் எத்தனையோ பேர் நிலம் வாங்கியிருப்பாங்க. அதில் நானும் ஒருத்தன் தான். என்னடா எல்லாத்தையும் ஏமாந்தலாம் நீயும் இருக்கேன்னு யோசிப்பீங்க. ஆனால் உண்மைதான், இருக்கேன். மற்றபடி பார்த்தா என் பேரில் இருக்கிற நிலத்தை நானே விற்க முடியல. அந்த மாதிரி சூழ்நிலை வின்ஸ்டார் இந்தியாவில் வாங்கினவங்க என்ன பண்ணீங்க, எப்படி மாற்றுனீங்கிறத கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நானும் கொஞ்சம் மாற்றணுங்க. இப்போ வந்து அதற்கு பட்டா கூட வாங்க முடியாத நிலமையில இருக்கேன். பட்டா வாங்கினா தான் நிலத்தையே கைமாற்ற முடியும். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த சூழ்நிலையில் அவர் மேலே கேஸ் இருக்கிற ஒரு காரணத்துக்காக இப்போ என் மேலே இருக்கிற பத்திரப்பதிவு அதை வந்து விற்க முடியாதுன்றாங்களே, அது ஏன்? அதனால் என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒன்றுமே சம்மந்தம் இல்லையே. அவர் என்கிட்ட விற்றுட்டாங்க. அவன் ஏமாத்துறவங்களா இல்லையா, ஓடி போனவங்களா தெரியாது. நிறையா பேர்கிட்ட நிலத்தை விற்றுருக்காப்படி, அவங்க மேலே ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருக்காப்படி. ஆனால் பட்டா வாங்குறதுக்கு அவர் மேலே கேஸ் இருக்கிறனால இப்போ பண்ண முடியலை. கவர்மெண்ட் ரூல்ஸ் ஓகே, அதுவும் நான் தப்பு சொல்லலை. ஆனால் இப்போ அந்த நிலத்தை நான் எப்படி விற்கிறது? இதுக்கு என்ன வழி? இந்த வழி உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா நான் பாதிக்கப்பட்ட மாதிரி இன்னும் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதில் சிலர் இதுலேருந்து வெளியே வந்திருப்பாங்க. அது எப்படின்னு தெரிஞ்சால் எல்லோரும் வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பழைய விஷயங்கள் கிளறேன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இது நார்மலான ஒரு ஆடியோ, நீங்கள் கேளுங்க. இதில் வந்து உங்களுக்கு பதில் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், பிடிக்கலாட்டி லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.